ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் அப்டேட் வாட்ஸ்அப்லேருந்து. வாட்ஸ்அப்போட பீட்டா யூசர்ஸ்க்காக இப்போ ஒரு அப்டேட்டை ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மெசேஜோ அல்லது ஸ்டேட்டஸோ பார்க்கல அப்படின்னா அதுக்கான ரிமைண்டர், திரும்ப உங்களுக்கு ரிமைண்டர் வர்றதுக்கான ஆப்ஷனை உங்களால் எனேபிள் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இதை எனேபிள் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து வந்த மெசேஜை பார்க்காம விட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் திரும்பவும் உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் செட் பண்ணும். அதை உங்களால் எனேபிளோ டிசேபிளோ பண்ணி வச்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது பீட்டா யூசர்ஸ்க்கு மட்டும் இருக்குது, சீக்கிரமாகவே எல்லாருக்கும் ரோல் அவுட் பண்ணுவாங்க. அடுத்து நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து ஒரு ஸ்கேம், ரொம்ப பெரிய ஸ்கேம், ரொம்ப உஷாரானீங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், உங்களோட நெட்ஃப்ளிக்ஸ் அக்கௌண்ட் பேன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. நாமளும் அடிச்சு பிடிச்சி என்னடான்னு உள்ளே போய் பார்த்தா உண்மையாக நெட்ஃப்ளிக்ஸ் பேஜ் தான் இருக்கும், பேன் ஆயிடுச்சு அப்படின்னு காமிக்கும். ஸோ சைன்இன் பண்ணுங்க ஃபஸ்ட்டு அப்படின்றத சொல்லும். நம்மளோட நம்மளோட அக்கௌண்ட்டை கூட சைன்இன் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக உங்களோட பேமெண்ட் டீட்டெயில், நீங்கள் என்ன பேமெண்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்ற பேமெண்ட் டீட்டெயிலை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும். ஸோ இதை கொடுத்த உடனே நம்மளோட நெட்ஃப்ளிக்ஸ் அக்கௌண்ட்டும் தெரிஞ்சிருச்சு, ஸோ பேமெண்ட் டீட்டெயிலும் தெரிஞ்சிருச்சு, டோட்டலாக ஹேக் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களோட நெட்ஃப்ளிக்ஸ் அக்கௌண்ட்டும் போயிடும், உங்களோட பேமெண்ட் கொடுத்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தனால உங்களோட பேங்க்லேருந்து அமௌண்ட்டும் போயிடும். ஸோ உஷாராக இருங்க. இந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு வந்ததுன்னா அவங்களோட அஃபிஷியல் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி செக் பண்ணுங்க, தவிர அந்த கொடுத்துருக்க லிங்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணாதீங்க. அடுத்த அப்டேட், இப்போ டிஎஸ்எம்சிலேருந்து அவங்களோட டூ என்எம் ஆர்கிடெக்சரில் பில்ட் பண்ண ப்ராசரை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ டூ எம்என் என்எம் அப்படின்னு பார்த்தோன்னே எனக்கு செம்ம ஷாக். ஏன்னா த்ரீ என்எம் வந்தப்போவே நான் ஷாக் ஆனேன். ஃபஸ்ட்டு என்எம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குமே ஷாக்காக தான் இருக்கும். ஸோ டூ என்எம் அளவுக்கு ஆர்கிடெக்சரில் ப்ராசஸ் வரும்போது இன்னுமே பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து கரெக்டாக கொண்டு வரணும். இவங்க அறுபது பர்சன்டேஜ் சரியாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஆப்பிளோட அடுத்து வர ஐஃபோன் செவன்டீன் சீரியஸில் இந்த ப்ராசர் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ குவால்காம் ப்ராசஸ்லையும் இதே ஆர்கிடெக்சர் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து மகாராஷ்டிராவில் இப்போ சிஎம்எஃப் ஃபோன் ஒன் வெடிச்சிருக்கு. ஆமாம், சிஎம்எஃப் ஃபோன் வெடிச்சிருக்கு. ஸோ இது எப்போ வெடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெரிய துயர சம்பவங்க. ஒருத்தர் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது வெடிச்சிருக்கு. இதனால அவர் இறந்துருக்கவும் செய்கிறார். ஸோ இங்கே இந்த ஃபோன் வாங்கி ஒரு மாதம் தான் ஆயிருக்கு. ஸோ எப்போவுமே கம்பெனி சொல்கிறது பேட்டரி சரியில்லை, அவங்க வந்து தேர்ட் பார்ட்டி சார்ஜர் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. தேர்ட் பார்ட்டி சார்ஜரை யூஸ் பண்ணாலும் ஒரு பேட்டரி ஒரு மாதத்துலேயே வெடிக்கும். ஸோ எனக்கு சுத்தமாக தெரில. ஸோ இதனால் ஒரு உயிரும் போயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிஎம்எஃப் தரப்புலேருந்து இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை. ஸோ வந்து ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருக்க பேட்டரி எப்போனாலும் வெடிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்து உஷாராருங்க. அடுத்து ஒன் ப்ளஸ்லேருந்து இப்போ மினி ஃபோன் வரப்போகுது. ஆமாங்க, இப்போ எல்லா கம்பெனிஸும் அவங்களோட மினி ஃபோனில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அடுத்தடுத்து காம்பேக்டான ஃபோன்ஸை நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வரிசையில் ஒன் ப்ளஸ் அவங்களோட ஏ சீரியஸில் ஒன் ப்ளஸ் ஏஸ் மினி அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோனை எட்டு வர போகிறாங்களாம். ஸோ இது வந்து டிஜிட்டல் சேட் ஸ்டேஷன்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பவர்ஃபுல் ஃபோனாக இருக்க போகுது. இதில் ஸ்னாப் ட்ராகன் எயிட் எலைட் ப்ராசரோட Six point three inches one point five K டிஸ்பிளேயோட இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இது ஒரு வேளை இந்தியாவுக்கு வந்ததுன்னா வருமான்னு தெரியல. வந்தது அப்படின்னா இந்தியாவில் வந்து ஒன் ப்ளஸோட தேர்ட்டீன் ஏ மினி அல்லது தேர்ட்டீன் மினி அப்படின்ற பேரில் லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வந்தால் நல்லா தான் இருக்கும். நிறைய பேர் மினி ஃபோனை எதிர்பார்க்குறீங்க. ஆனால் கம்பெனிஸ் வந்துட்டு எங்களுக்கு பெருசாக சேல் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூட்டு போயிடறாங்க. எதுக்கு அப்படின்னு தெரில. ஆனால் மினி ஃபோன்ஸ் கொண்டு வரும்போது மினியாக ப்ரைஸ் வச்சாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த அப்டேட், Xiaomi அவங்களோட பவர் பேங்க் லான்ச் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். இன்றைக்கி Xiaomiக்கு ஒரு பெரிய லான்ச் ஈவெண்ட் இருந்தது, நிறைய ப்ராடக்ட் லான்ச்சஸ் இருந்தது. நல்லா இருக்க ப்ராடக்ட் மட்டும் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஸ்லிம்மான ஒரு குட்டியான four thousand nine hundred M A H power bank. இதை ஆப்பிளோட ஃபோன்ஸ் அப்புறம் ஐஃபோன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப காம்பாக்டாக இருக்கிறதுனால எல்லாரும் வாங்குவாங்க. ஒரு டைம் மொபைலை ரீசார்ஜ் பண்ணுறதுக்குன்னு அவங்க எதிர்பார்த்தாங்களா என்னன்னு தெரில. ப்ரைஸிங் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இதனோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுபா அப்படின்னு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. முதல் ஆயிரம் யூனிட்டுக்கு மட்டும், முதல் ஆயிரம் பேருக்கு மட்டும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ரைஸில் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ Xiaomiயோட பவர் பேங்க்ஸே எடுத்துக்கிட்டாலும் பத்தாயிரம் எம்ஏஹெச் ஆயிரம் ரூபாய் அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கிட முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது வெறும் ஐயாயிரம் எம்ஏஹெச்சை எதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எனக்கு ஐயாயிரம் எம்ஏஹெச் தான் வேணும்னு நான் அடம் பிடிச்சா கூட என்னால் கம்மி ப்ரைஸில் நிறைய பிராண்ட்ஸில் பவர் பேங்க்ஸ் பார்க்க முடியுது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியான ஒரு பவர் பேங்க் வெறும் நானூறுரூபா ப்ரைஸில் தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போ கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. ஸோ விலை அதிகமாகி பார்த்தாலும் இந்த மாதிரி மூணு பவர் பேங்க் வாங்கிட முடியும் இந்த Xiaomiயோட ஒரு பவர் பேங்க் வாங்குற ப்ரைஸில். ஸோ லான்ச் ஆயிருக்கு, வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்த அப்டேட் ஆப்பிள்லேருந்து. ஆப்பிள் எப்பவுமே அவங்களோட ஃபைவ் ஜி மோடம்க்கு குவால்காம் மோடம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சமீப காலமாகவே வந்து ஆப்பிள் அவங்களோட ஓன் ஃபைவ் ஜி மோடத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சீக்கிரமாக வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ ஆப்பிள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குவால்காமில் ஆப்பிள் வாங்க வேண்டிய மோடத்தோட அக்ரிமெண்ட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால என்னன்னா ஐஃபோன் செவன்டீன், ஐஃபோன் எயிட்டீன் ரெண்டுலேயுமே குவால்காமோட மோடம் தான் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்போதைக்கு ஃபைவ் ஜி ரொம்பவே ரிலையபிளாக சூப்பராக இருக்குது ஐஃபோன்ஸில் கூட. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னும் ரெண்டு வருஷம் ஆப்பிள் மோடம் வரல அப்படின்ற பட்சத்தில் ஒரு நல்ல ஃபைவ் ஜி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஒருவேளை அடுத்து டேரெக்டாக சிக்ஸ் ஜி ஆப்பிள் வந்துடலாம்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஸோ அடுத்த ரெண்டு வருஷம் குவால்காம் மோடம் தான். அடுத்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அப்டேட், சமீபமாக ஹானர் வந்து அவங்களோட ட்ரைஃபோல்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது சாம்சங் சீக்கிரமாக ட்ரைஃபோல்டை கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சாம்சங் இப்போ தான் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட நாங்கள் ட்ரைஃபோல்ட் லான்ச் பண்ண போகிறது இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் லான்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்மளால் லீக்ஸை பார்க்க முடியுது. ஸோ இதனால இப்போ காம்படிஷனே இல்லாமல் ஹானர் மட்டும் தான் ட்ரைஃபோல்ட் மார்க்கெட்டில் இருக்க போகிறாங்க. ஸோ இனி சாம்சங் அடித்து பிடிச்சி வந்து சாம்சங் உங்கள் ஃபோனை லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் சாம்சங் அந்த டிஸ்பிளே மற்ற கம்பெனிஸில் கொடுத்து அப்படி வரதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே ஆயிரம்னு நினைக்கிறேன் ட்ரைஃபோல்ட் ஃபோனை இந்தியாவில் பெருசாக பார்க்குறதுக்கு. அடுத்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மோட்டோரோலா ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, மோட்டோரோலா அவங்களோட எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன் சீரியஸ்க்கு ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது என்னடா சூப்பரான விஷயம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, ஒன்றும் இல்லை, ஆண்ட்ராய்டோட ஃபிஃப்டீன் அப்டேட் பிக்சல் ஃபோன்ஸ் தவிர பெருசாக எந்த ஃபோன்ஸுக்கும் கொடுக்கல, ஒரு சில ஃபோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அப்டேட்டே தரல அப்டேட்டே தரலன்னு சொல்லிட்டு இருந்த மோட்டோரோலா அவங்களோட ஃபியூசன் சீரிஸ் இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற ஒரு மொபைலுக்கு ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் அப்டேட்டை கொடுத்துருக்கிறது பெரிய விஷயம் தான். சீக்கிரமாக மற்ற மொபைலுக்கும் கொடுங்க மோட்டோரோலா, நல்லா இருக்கும். அடுத்து ரெட்மிலேருந்து ரெட்மியோட பேக்ரவுண்ட் மாதிரி இருக்குன்னு யோசிக்காதீங்க, நான் ஷூட் பண்ணேன், அது ஏதோ ஒன்று விஷயத்தில் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் திரும்ப ரீஷூட். ரெட்மிலேருந்து Redmi Note series India launch ஆயிருக்கு. ப்ரைஸிங்கை சொல்கிறேன், ஏன்னா ரெட்மியோட நோட் சீரியஸ் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட சீரியஸ். ஸோ இப்போ ரெட்மி நோட் ஃபார்ட்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட Dimensity seven zero two five அப்படின்ற ப்ராசரோட பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த டைமாக ஒரு நல்ல ப்ரைஸிங்க்கு நல்லா கொண்டு வாங்கடா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. ரெட்மி இப்போ ஏன் இப்படி ப்ரைஸிங் பண்ணுறாங்கன்னு தெரில. அதே மாதிரி நோட் ஃபார்ட்டீன் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட Dimensity seven three double zero ultra அப்படின்ற ப்ராசரோட இருபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்ற ப்ரைஸ்க்கும், இதுவே ப்ரோ ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் எஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசரோட முப்பத்தோராயிரம் ரூபா ப்ரைஸ்க்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. சேம் ரெட்மியோட பிராண்டான போக்கோலேயே ஸ்னாப்ட்ராகனோட செவன் எஸ் ஜென் த்ரீ இல்லை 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 எயிட் எஸ் ஜென் த்ரீயோட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாயிரம் ரூபாக்குள்ளே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குலாம் கூட போக்கோவோட எஃப் சிக்ஸை வாங்கிட முடியும். அப்படி இருக்கும்போது இந்த மொபைலை ஏன் வாங்கணும்? ஒரு ஒரு ப்ராப்பரான ரீசன் இல்லை. ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது, அதாவது முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு இந்த விஷயம் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக எதுவும் தெரில ஆன் ஸ்பெக்ஸில். சரிங்களா? ஒரு வேளை மொபைல் வந்தோன்னா பெட்டராக தெரியுமான்னு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே ஓவர் ப்ரைஸ்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது ரெட்மி யார் வாங்காதீங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு ரியல்மியோட ரியல்மி ஃபார்ட்டீன் சீரியஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆமாம், ரியல்மியோட ஃபார்ட்டீன் சீரியஸில் Realme fourteen, fourteen pro, pro plus அப்படின்ற மூணு மாடல் எதிர்பார்ப்போம். எப்பவுமே ரெட்மிக்கு போட்டியாக கொண்டு வராங்க. இவங்க லான்ச் பண்ண இதே டேட்டில் நாங்களும் வரோம் அப்படின்றத அஃபிஷியலாக ரியல்மி தரப்புலேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, கம்மிங் சூன் போஸ்டர் போட்டு. இங்கே வேடிக்கை என்னன்னா இதுலேயும் ஸ்னாப்ட்ராகனோட செவன் எஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசர் தான், ஆனால் இதில் பெட்டரான கேமரா இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க இந்த போஸ்டரில். அடுத்து லாவாலேருந்து லாவா பிளேஸ் டியோ அப்படின்ற மாதிரி ஒரு மொபைல் வரப்போகுது. இதில் என்ன புதுசாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இதுலேயுமே மீடியா டெக்கோட செவன் ஜீரோ டூ ஃபைவ் அப்படின்ற ப்ராசரோட தான் வரப்போகுது. இதுலேயும் கர்வ் டிஸ்பிளே, பேக்கில் டிஸ்பிளே கொடுத்து இதுக்கு முன்னாடி லாவாவில் அக்னி த்ரீ வந்த மாதிரியான ஒரு மொபைலாக தான் இதை எட்டு வராங்க. புதுசாக எந்த இதுவும் இருக்க மாதிரி தெரில. இருபதாயிரம் ரூபாக்குள்ளே இருக்கிற ப்ரைஸ் செக்மெண்ட்ல இந்த மொபைலை எதிர்பார்க்கலாங்க. அடுத்து போக்கோவோட எம் செவன் ப்ரோ. ஆமாம், Poco M seven pro, Poco C seventy five அப்படின்ற ரெண்டு மொபைல் வர பதினேழாம் தேதி லான்ச் ஆகுது அப்படின்னு போக்கோ கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதனோட ப்ரைஸிங் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. போக்கோவோட சி செவன்ட்டி ஃபைவ் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்லையும் எம் செவன் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் ப்ரைஸ் உள்ளேயும் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நல்ல ப்ரைஸிங் தான். ரெட்மிக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி ப்ரைஸிங் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியாமையே இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கான அப்டேட்ஸ். அப்டேட்ஸ் பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய ஒர்க் போடுறேன். ஸோ நீங்கள் பண்ணுற லைக் ஷேர்லாம் எனக்கு ரொம்பவே என்ன மோட்டிவேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டெய்லி டெக்னிக்ஸ் விடாமல் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.